அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா கணக்கன்பட்டி சித்தரை பற்றி தாங்க. இவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு மக்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தந்திருக்காரு. அப்படி இவர் நிகழ்த்திய அதிசய மாற்றங்கள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சித்தர்கள் பார்த்தீங்கன்னா தன் சித்தத்தை சிவன்பால் வைத்தவங்க தான் நம்ம சித்தர்னு சொல்லுவோம். மனம், மொழி, மெய் கடந்தவங்களை தான் சித்தர்னு சொல்லுவோம். வகையில சேர்ந்த ஒரு சித்தர் தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தர். பழனியில இருந்து கணக்கன்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கு மூட்டை சித்தர்னு சொல்லக்கூடிய ஒருவர் இருந்திருக்காரு. தற்போது தூள உடலை அவர் துறந்து விட்டாரு. சிலரெல்லாம் அவரை பார்க்க போனா போடா இங்கே எதுக்குடா வந்தன்னு துரத்திடுவாராம். சிலரை பார்த்து அந்த கல்லையெல்லாம் பொறுக்கி இந்த பக்கம் போடுன்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக சித்த புருஷர்கள் தன்னால இல்லாதவங்க. சிலரெல்லாம் இப்பொழுது எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. ஆனா இவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டாகை போன்ற ஒரு இடத்துல தான் தங்கியிருந்திருக்காரு. திடீர்னு 4 நாட்களுக்கு சாப்பிட மாட்டாராம். எங்கேயாவது சென்றுடுவாரா, எங்கேயாவது சென்று உட்கார்ந்து கொண்டே இருப்பாரா, எதையாவது சொல்லி கொண்டு இருப்பாராங்க. இதையெல்லாம் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. சுவாமிகள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மகானுங்க. ஏன்னா கடந்த 50 வருடங்களுக்கு மேலாகவே அவரை இந்த பழனியில அறிந்தவங்க ஏராளம் பேர் இருந்திருக்காங்க. பழனியில அவருக்கு பக்தர்கள் இருக்க பணக்காரங்க பல பேரும் இருக்காங்க. மூட்டை சுவாமிகள் நினைத்திருந்தா பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ அவருடைய பார்த்தீங்கன்னா நீங்க பயன்படுத்திருக்கலாம். ஆனா அவரது வாழ்க்கையை முறையே நம்மிடம் இருந்து வேறு விதமாக இருந்திருக்கு. அது எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவர் பணத்துக்கு ஆசைப்படலைங்க. மேலும் எவராலும் இவரிடம் பணமோ பொருளோ கொடுக்க வந்தாங்கன்னா முதல்ல அவங்களை விரட்டி அடித்துடுவாரு. இவர் பார்த்தீங்கன்னா யாரிடம் இருந்தும் சல்லி காசு கூட வாங்க மாட்டாரு. யாரிடமும் எதுவும் கேட்காம இருக்க மாட்டாரா. இப்போது கூட இவருடைய சில பக்தர்கள் இதே கணக்கன்பட்டியில இவர் தங்குவதற்காக சிற்சபை கட்டி வராங்க. இதற்கு இவர் முறையாக ஒப்புதல் தரவில்லைன்னு அந்த அளவுக்கு ஒதுக்கியே இருப்பாங்க. அதே போல இதே கணக்கன்பட்டியில அவரது சகோதரருடைய குடிசையில வசித்திருக்காரு. இவர் எப்போவது தான் சாப்பிடுவாரா. சகோதர வீட்டுக்கு இருப்பவங்க ஏதாவது ஒரு ஹோட்டல்ல இருந்து கேட்கும்போது உணவு வாங்கி வந்து இவருக்கு தந்திருக்காங்க. ஆனா இந்த 50 வருடங்கள்ல மூட்டை சுவாமிகளோட கார்களிலோ வேர்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொட்ட முயன்ற கோடீஸ்வரர்கள் பல பேர் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஆசாமிகள் வந்தாலே எரித்து விடுவது போல இவர் பார்ப்பாருங்க.
அடுத்த கணம் அந்த ஆசாமிகளும் கிளம்பி போயிடுவாங்களா. இவருக்கு பார்த்தீங்கன்னா காசு, பணம், உணவு, உடை, இடன்னு எதுவுமே முக்கியம் இல்லைங்க. இவருடைய அவதார நோக்கமே பார்த்தீங்கன்னா வேறாக தான் இருந்திருக்கு. இவர் பலரிடம் இருந்து தனித்து தெரிந்திருக்காருங்க. கணக்கன்பட்டி கிராமத்துக்குள்ள தொடர்ச்சியாக இவர் ஒரு பார்த்தீங்கன்னா தங்கி இருப்பது கடந்த சில வருடங்களாக தான் சொல்றாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்காச்சும் சுத்திட்டு தான் தெரிஞ்சிருக்காரு. பழனி மலைக்கு எதிரே இருக்கக்கூடிய இடும்பன் மலை சில காலங்களாக தங்கி இருந்திருக்காரு. பல நேரங்களில் இவர் எங்கு இருக்கிறாரு என்பதை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாத அளவு பார்த்தீங்கன்னா மாயமாக மறைந்துடுவாரா. உச்சி வெயில்ல கொளுத்து வெயில்ல கூட மலைக்கு மேலே திக்கின்ற ஒரு பாறையில அமர்ந்து கொண்டு தியானத்துல இருந்திருக்காரு. பேயென கொட்டுகிற மலையில கூட முழுக்க நினைத்தபடியே அதே பாறையில படுத்துறங்கியிருக்காருங்க. பார்த்தீங்கன்னா பல்வேறு மக்களுடைய வாழ்க்கையில பல அதிசய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காரு. அதில் ஒன்று தான் நம்ம முதல்ல பார்க்குறோம். ஒரு மழை காலத்துல அதிக வோல்டேஜ் மின்சாரம் பாய்ந்து கொண்டு இருக்குதுங்க. மின் ஒயரும் பார்த்தீங்கன்னா அருந்து நடு ரோட்ல விழுந்துருச்சு. இதை கண்டு அனைவருமே அஞ்சி நடுக்கல, அந்த பக்கமே யாருமே போவாங்க இருந்திருக்காங்க. சுவாமிகள் ரொம்ப சாதாரணமாக பார்த்தீங்கன்னா போய் அந்த வயரை தன் கையாலே எடுத்து அப்புறப்படுத்திட்டாரு. இது சுவாமிகள் தியானத்துல ஒரு முறை பேச்சற்று கிடந்தது போல பதறி போன சேலத்து பக்தர் பார்த்தீங்கன்னா ஒருவர் இவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டு போயிருக்காங்க. அங்கு சுவாமிகள் பரிசோதித்த பார்த்த மருத்துவரும் பார்த்தீங்கன்னா மூச்சே இல்லை, இறந்து விட்டார்னு ரிப்போர்ட் எழுதி இவரை மாச்சூரிக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அடுத்த சில மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா சுவாமிகள் பழனியில ஒரு மலையில தவத்துல இருந்ததாகவும் மாச்சுவரியில சுவாமிகள் இருந்த அறையில பார்த்தீங்கன்னா ஆசாமிக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அங்கு யாருமே இல்லைங்க. இதுதான் கணக்கன்பட்டி சித்தருடைய மகிமைன்னே சொல்லலாம். இதே போல பழனி கல்லூரியில வேலை பார்த்து வந்த பேராசிரியர் ஒருவருக்கு இந்த நேரத்துல இறக்க போகிறேன்னு முன்கூட்டியே சொல்லியிருந்திருக்காரு சுவாமிகளும். எந்த ஞான திருஷ்டி மூலம் சுவாமி சொன்னார்னே தெரியலைங்க. சுவாமி சொன்ன தேதியிலே திடீரென பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவாகி சித்தியாகி விட்டாரு அந்த பேராசிரியரும். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் சொல்லிட்டே போலாம் இந்த கணக்கன்பட்டி சித்தர் நிகழ்த்திய மாற்றங்களுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தரை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலில் ஒன்று தான் இந்த முருகன் கோவில். இங்கு முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய பழனி மலை. இந்த பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர் தாங்க கணக்கன்பட்டி. இந்த ஊர்ல வாழ்ந்த சித்தர் தான் கணக்கன்பட்டி சித்தருங்க.
பழனியில இருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குதுங்க கணக்கன்பட்டி. இந்த கணக்கன்பட்டியில வாழ்ந்த சித்தரை பற்றி தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இவர் தன்னுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு தினமுமே பார்த்தீங்கன்னா கடவுளுக்காக பணியாற்றி வந்திருக்காரு. இவருடைய உடல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பச்சை நிற கொண்ட சட்டையும் அழுக்கான வேட்டியுடன் மட்டும்தான் இவர் அணிந்திருப்பாராம். அது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு பெரிய மூட்டையை எப்போதும் கையில வச்சுக்கிட்டே தான் திரிவார். அதனை எங்கே சென்றாலும் பார்த்தீங்கன்னா தூக்கி கொண்டே தான் போவார். அந்த மூட்டை யாராலும் தொட வந்தாங்கன்னா ரொம்ப கோபமாக அவங்கள பார்ப்பாராம். அவங்களையும் விரட்டி அடித்துடுவாருங்க. கடவுளுடைய அனுகிரகத்தால பல்வேறு வகையான அற்புதங்கள் நிகழ்த்திய பிறகு ஜீவசமாதி அடைந்துட்டாரு. திண்டுக்கல் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கணக்கன்பட்டி கிராமத்துல aluku muttai siddhar சமாதியும் இருக்கு. இங்கு அவருடைய பக்தர் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. இவரை தரிசிக்க தினமுமே பார்த்தீங்கன்னா இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. இந்த சமாதி பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை நேரத்துல 4 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறுதுங்க. காலை 7 மணிக்கு இங்கு சிறப்பு மண்டல பூஜையும் நடத்துறாங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமுமே பரட்டை தலையுடனோ அதற்கு மேல ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டி இருப்பாருங்க. இவர் பழனியில இருந்து நினைத்து அதுவும் அனைத்து கோவில்களும் சுற்றி வந்திருக்காரு. ஆரம்பத்துல இவரை கண்ட ஊர் பொதுமக்களும் பார்த்தீங்கன்னா அனைவருமே இவர் ஒரு பைத்தியன்னு கல்லால் அடித்து விரட்டினாங்க. ஆனா இவரோ அழுக்கு மூட்டை கையில வைத்து சுற்றி வருவதால இவரை பழனி சுற்று வட்டார மக்களும் பார்த்தீங்கன்னா மூட்டை சுவாமின்னு அழைக்க தொடங்கியிருக்காங்க. பழனியில மட்டும் 2 பெரிய மலைகள் இருக்குது. அதுல ஒன்று தாங்க பழனி முருகன் கோவில், மற்றொன்று பார்த்தீங்கன்னா இடும்பன் கோவில். இவர் இந்த இடும்பன் கோவில்ல தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்திருக்காரு. அதே போல பிறகு பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி ஊர்ல சுற்றி வந்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடியில அமைந்திருந்த போது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழிமறைத்திருக்காரு. அந்த கார்ல இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகளும் தன்னுடைய மகனுக்கு வாய்ப்பேச முடியாம இருப்பதாகவும் அவங்க பழனி மலை முருகனை தரிசிக்க சென்று கொண்டிருப்பதாகவும் சொன்னாங்க சித்தரிடம். அந்த சித்தரும் பார்த்தீங்கன்னா அவங்களை கார்ல இறங்க இறங்க சொன்னாரு. அந்த தம்பதியர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாம இருந்திருக்காங்க. பிறகு கார்ல இருந்து இறங்கி வந்த பெண்மணியும் பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கக்கூடிய கடையில போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. அந்த பெண்மணிக்கு வேறு வழி இல்லைங்க. ரோட்டுக்கு எதிரே இருக்கக்கூடிய கடையில போய் பிரியாணி வாங்கி வந்து கொடுத்தாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த பெண்மணியும் அவங்க குடும்பத்துல சேர்ந்தவங்க அனைவருமே சுத்த சைவ குடும்பம். அதனால அந்த பெண்மணிக்கு பிரியாணி சுவை பிடிக்காம மூக்கை பிடித்து கொண்டே பிரியாணி வாங்கி வந்து தந்தா. பிரியாணி வாங்கி வந்த பிறகு கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியை உங்களுடைய மகனுக்கு கொடுன்னு சொல்லிட்டாரு. அந்த பெண்மணியும் பார்த்தீங்கன்னா தடுமாற்றத்தோடு வாங்கி வந்து சாப்பாட்டை பிரித்து பார்த்தா அப்போது தாங்க ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணி தான். ஆனால் அந்த பட்டணத்துல இருந்து சாம்பார் சாதங்க. இதனை பார்த்து ஆச்சரியமடைந்த பெண்மணியும் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே கணக்கன்பட்டி சித்தருடைய காலில் விழுது வணங்கிட்டு பழனியை நோக்கி சென்று கொண்டிருந்தாங்க. அந்த குடும்பம் சென்று கொண்டிருந்த போது அவங்களை நோக்கி பார்த்தீங்கன்னா லாரி ஒன்று எதிர்க்கே வந்தது. உடனே பார்த்தீங்கன்னா அந்த சிறுவனுமே அம்மானு வண்டி வருதுன்னு கத்த. இதுவரையுமே அந்த சிறுவன் வாய் பேசாம இருந்து இப்போது பேசியதை கண்டு அந்த குடும்பமே மகிழ்ச்சி அடைந்தது. பிறகு பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தரை நோக்கி திரும்ப வந்து ஆசீர்வாதம் பெற்று பார்த்தீங்கன்னா பிறகு சென்றாங்க. இது போல பல்வேறு அதிசயங்களை பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர் நிகழ்த்தியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சர்க்குருவே போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.